கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் எட்டு பதினெட்டு. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரோட கரத்தில் எல்லாமே இருக்கிறது பாருங்கள். ஐஸ்வர்யம் மாத்திரமல்ல, கனம், நிலையான பொருள், நீதி, ஏன்னா எல்லாற்றையும் ஆண்டவர் கையில் வச்சிருக்கிறார். நம்மளை ஆசீர்வதிக்க அவர் திட்டமிட்டிருக்கிறார். அதனால் நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்னை நிரப்புங்கப்பா, என்னை மாத்திரமல்ல என் குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கார். அவர் நீதியான தேவன். சராசரியாய் ஒரு ஒரு மனுஷனையும் ஆசீர்வதிக்கக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருக்குது. யாரையுமே அவர் கைவிடுகிறவர் அல்ல. ஒருவருக்கும் ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லுகிறவரும் அல்ல. உங்களை இந்த நாளில் தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு உண்டான எல்லா தேவையும் கர்த்தர் சந்திப்பார். ஐஸ்வர்யமுள்ள தேவன் உங்களை ஐஸ்வர்யவானா மாற்றுவார். நிச்சயமாய் கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கனத்தை ஆண்டவர் கொடுப்பார், மகிமையை கொடுப்பார், நிலையான பொருளை கொடுப்பார். நீதியான தேவன் நியாயமாய் நீதியாய் உங்களுக்கு நியாயம் தீர்த்து சகலத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றி இந்த நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வாராக. நிச்சயமாய் என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.